இல்லாம எங்க ஹஸ்பண்ட்க்கு கொடுத்தேன் மேம். 78 இயர்ஸ் is 45 இயர்ஸா வந்து அவர் வந்து கிரானிக் ஆஸ்மாட்டிக் பேஷண்ட். அதாவது வைசோலின் போட்டு போட்டு ஸ்டீராய்டுக்கு அடிக்ட். இந்த ELIXIRMIX கொடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து 78 இயர்ஸ் ஹீஸ். இன்னைக்கு அவருக்கு எப்ப பார்த்தாலும் வீட்டுல இருமிக்கிட்டே தான் இருப்பாரு அவரு. அந்த இருமல் சத்தம் எனக்கு கேட்டு கேட்டு காதுல எனக்கு பழகிடுச்சு. ஆனா இன்னைக்கு ELIXIRMIX கொடுத்து அந்த இருமல் சத்தமே என் காதுல கேட்க மாட்டேன். நான் ஏதோ ஒரு மிஸ்ஸிங் தெரியுது எனக்கு வீட்டுல. இருமல் சத்தமே கேட்கல. 30 வருஷம் கல்யாணம் ஆகி எனக்கு 30 வருஷமா கேட்ட இருமல் சத்தம் இந்த ஒரு ELIXIRMIX கொடுத்து 1 மந்தா எனக்கு அந்த சத்தமே கேட்கல மேம். ஒரு லொக்குன்னு ஒரு இருமல் கூட கிடையாது. அவரை கிண்டல் பண்ணுவேன் நான், என்னங்க எப்ப பார்த்தாலும் சில்லறைய நீனே இருக்கிற வேலை உங்களுக்கு அப்படின்னுவேன். இப்ப அந்த சில்லறையை என்ன மாட்டேன்றாரு அவரு.
<laughs>
Thank you ma'am.
Thank you so much. சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது.
மேம். இது இல்லாம எங்க ஹஸ்பண்ட்க்கு கால் ஃபுல்லா, அதாவது பாதத்துல இருந்து இந்த முட்டி வரைக்கும் என்ன ஆயிடும்னா ரெட் கலர் பேச்சஸ் வந்துரும். ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் இல்ல அவருக்கு. பேச்சஸ் வந்துரும், ரெட் கலர் பேச்சஸ். அத வந்து எவ்வளவு 78 இயர்ஸ் மேம் அவருக்கு. இப்போ அந்த இந்த ELIXIRMIX கொடுக்க எவ்வளவு டாக்டர்ஸ் கிட்ட, ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட, டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட எல்லாம் பார்த்தாச்சு. எல்லாம் சோரியாசிஸ்க்கு மருந்து கொடுப்பாங்க. ஆனா அவருக்கு அரிப்பே கிடையாது, வெறும் பேச்சஸ் தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்த ELIXIRMIX கொடுத்ததுல இருந்து ஒரு பேட்ச் கூட காணோம். அவருடைய விரல் நகங்கள் எல்லாமே வந்து சொத்தையா கருப்பாயி வந்துருச்சு. இப்போ பாக்குறேன் அவருடைய விரல் நகங்கள் எல்லாம் வெள்ளையா பளிச்சுன்னு இருக்குது ma'am.
Thank you, thank you, thank you.